பொன்முடி பதவி பறிப்பு அந்த தலைப்பில் தாங்க அந்த காணொலியை பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து திமுக சரியாகவே செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சரியாக செயல்பட அண்ணன் சீமான் வச்சிருக்காருன்னு கூட சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வந்து பொன்முடிக்கு எதிராக வந்து பல தடவை பேசியிருந்தார். அப்போ கூட சொல்லியிருந்தார், என்னது பெண்களை இவ்வளோ கேவலமாக இழிவாக பேசுகிற, நான் மட்டும் ஆட்சியில் இருந்திருந்தோம்னா நீ பேசுனதுக்கு உன்னை ஜெயிலில் தூக்கி போட்டிருப்பேன். அந்த பெண்கள்லாம் உனக்கு அவ்வளோ கேவலமாக போயிருச்சா, நீ உன் இஷ்டத்துக்கு வந்து ரொம்ப கேவலமாக பேசுது, எல்லா மேடைகள்லேயும் வந்து வந்து பெண்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறதே ஒரு குறிக்கோளாக வச்சுருந்தார் பொன்முடி. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்டாலினே வந்து நீக்கியிருக்காரு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அண்ணன் சீமானை கூட சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முன்னாடி இருந்தே திமுக பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. எங்கே போனாலும் சரி வந்து கேவலமாக கூட்டங்களில் வந்து கேவலம் கேவலமாக பெண்களை பேசுகிறது, ஹிந்துக்களை பேசுகிறது, முஸ்லீம்களை பேசுகிறது, கிறிஸ்தவங்களை பேசுகிறது, ஆளுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அதுக்கு தேவையானதை பேசிக்கிட்டே இருப்பாங்க திமுக. ஆனால் இது வந்து வெளியில் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அரசியலுக்கு வந்த பிறகு இந்த மாதிரி பொன்முடி பேசியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்துச்சுன்னா உடனே செய்தியாளர் சந்திப்பில் இந்த மாதிரி பொன்முடி பேசியிருக்காரு, அவரை கண்டிக்கிறோம், அவர் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பல முறை பொன்முடியை அண்ணன் விளாசி தள்ளியிருப்பார். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட ஒரு பிரதிபலமாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொன்முடி வந்து தூக்கப்பட்டிருக்காரு. இனியும் பொன்முடியை தூக்காட்டி அது திமுக ஆட்சிக்கு பெரிய ஒரு ஆட்சி இழக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி விட்டுரும். ஏன்னா இனி ஒன்றுமே பண்ண முடியாது. ஏற்கனவே திமுக வந்து பயங்கரமான கீ அரசியலில் கீழ் நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் பொன்முடி விஷயம் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாதிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால கண்டிப்பாக பொன்முடியை தூக்கிட்டாங்க. ஆனால் யாரும் இந்த காரியத்தில் அண்ணன் சீமானை மறந்துடவே முடியாது. அவர் தான் திமுக க பண்ணுற ஒவ்வொரு தப்புகளையும் சுட்டி காட்டி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. இந்த நேரத்தில் நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணனுக்கு நன்றி சொல்லிடுவோம். அவர் மட்டும் இல்லாட்டி பெண்களை இதை மட்டும் திமுக அமைச்சர்கள் இழிவுபடுத்துவது இனியாவது நிறுத்துவாங்களான்னு பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.